ஹைங்க, நல்லா குளு குளுன்னு மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த மழைக்கு நல்ல சூடான சாதத்தில் கம கமன்னு ஒரு கருவாட்டு தொக்கு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் சொல்கிறதுக்கு வார்த்தைகள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப நாள் வாங்கி வச்சு செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் டைமே கிடைக்கல. அன்ஃபார்ச்சுனேட்லாக இந்த மழைக்கு இதை செஞ்சு சாப்பிட்ணுன்னு இருக்குது. ஸோ இப்போ வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தலாம். ஸோ நான் வந்து எடுத்துருக்கிறது நெத்திலி கருவாடு. இதோட தலையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே போட்டாலும் ஓகே தான், இல்லை வேண்டாம் அப்படின்றவங்க நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது அப்படியே தலையோடு வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா கருவாட்டோட தலையுமே நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். சம்மர் லீவு முடிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டைமில் இவ்வளோ மழை பெய்யுதுன்னு ஒரு பக்கம் ஃபீலாக இருந்தாலும் இந்த வெயிலுக்கு இந்த மழை பெய்யுறது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது, ஒன்றுமே முடியல. அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ ரொம்ப மழை பெய்யுது, ஓவராக குளிருது. ஸோ இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை எடுத்துகிட்டு நீங்கள் சுடு தண்ணி சைட்லேயே காய வச்சு வச்சுக்கோங்க. ஸோ நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து இந்த தலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த கருவாடு, அதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். கொதிக்க வைக்கக்கூடாது. நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டோம் அப்படின்னா கருவாடு ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். இல்லை கொதிக்கிற தண்ணி எடுத்து அது ஒரு பாத்திரத்தில் போட்டு மாற்றிடுங்க. ஸோ அது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை. அதுக்கப்புறமா இது தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவாடு தொக்கு செய்யும்போது உப்பை வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாடுலேயும் உப்பு இருக்கும். ஸோ அதனால் உப்பு வந்து ஃபைனலாக கூட சேர்த்திக்கலாம். நான் இப்போ வந்து உப்பு சேர்க்கல. இது கூட ஒரு தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது நல்லா வதங்கணும். அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வதங்கி வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வந்து கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த உள்ளே இருக்குள்ளே ஒரு மாதிரி அந்த அழுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக மஞ்சள் பொடி போட்டு ஒரு டைம் அலசி எடுத்துருங்க. அவ்வளோதான். இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுடு தண்ணியில் போட்டு அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துப்பாங்க. அப்படி வேண்டாம், ஒரு 2-3 டைம்ஸாவது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் கல் மண் தூசிலாம் நிறைய இருக்கும். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அது பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு.
ஸோ அவ்வளோதான். இப்போது தக்காளி வெங்காயம்லாம் வதங்கியிருக்கான்னு பார்க்கலாம். ஸோ ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். மசாலாஸ் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இந்த மசாலாஸ் தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகி வரணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லா சுண்டி வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கருவாடை சேர்த்திக்கலாம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் புளி சேர்க்கணும் அப்படின்னாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன் அப்படின்றதுனால புளி சேர்க்கல. வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு புளி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை அப்படியே மேலால் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னா அந்த கருவாட்டில் மசாலாஸ் எல்லாம் நல்லா கோட்டாகி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் போதும் அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருந்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். நம்ம கருவாட்டு சுக்கா மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் சுட சுட சாதத்தில் போட்டு இதை மட்டும் தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு என்ன, செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். ஃபைனலாக கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரோட அப்படியே அந்த கருவாடு தொக்கை எடுத்து சாப்பிடும்போது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.